கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களை புதிய நன்மையினால ஆசீர்வதிப்பாங்க. வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமைக்குள்ள வந்திருக்கோம். சோத்திரம். இந்த வாரம் முழுவதும் அப்பா உங்களை அற்புதமா நடத்தினாங்க. சோத்திரம். இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சோத்திரம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இந்த காலை நேரத்துல அப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க, இரட்டிப்பான நன்மையை நான் தருவேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அது என்னைக்கு தருவாங்களா? இன்றைக்கே தருவாங்க. இந்த புதிய நாளில அப்பா இன்னைக்கே இந்த நன்மையை தருவாங்க. ஸ்தோத்திரம். இந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை இன்றைக்கே பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை தான் அப்பா இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறாங்க. ஸ்தோத்திரம். ஒரு காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா அதுக்கான ஒரு வழி உண்டு. ஸ்தோத்திரம். இன்னைக்கு இந்த ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் அப்பா உங்களை இந்த நாள்ல ஆசீர்வதிக்க போகிறார் என்பதுதான் இன்னைக்கு பேச போறார். மீண்டும் அந்த வசனத்தை பார்ப்போம். சகரியா 9th chapter verse 12. நம்பிக்கையுடைய சிறைகளே. ஸ்தோத்திரம். ஏசப்பா மேல நம்பிக்கையா இருக்கீங்க, ஆனா இத்தனை நாட்களாக, வாரங்களாக, மாதங்களாக, வருடங்களாக ஒரு சிறையில இருக்கிறது போல நீங்க இருக்கிறீங்க. ஒரு விடுதலை இல்லாதபடி ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், எனக்கு ஒரு விடுதலை வேணும்னு சொல்லி நீங்க இன்னைக்கு இந்த காலை நேரத்துல பார்த்து கொண்டிருக்கீங்க. உங்களை பார்த்துதான் இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, நம்பிக்கையா இருக்கிறீங்க, ஆனா விடுதலை இல்லாம இருக்கீங்க. அரணுக்கு திரும்புங்கள், ஏசப்பா கிட்ட திரும்புங்க, இரட்டிப்பான நன்மையை தருவேன். அல்லேலூயா. காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன். எந்த சிறைப்பட்ட காரியத்துல நீங்க இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் இன்னைக்கு அப்பா மாற்றுவாங்க. ஏன்னா ஒரே ஒரு ரீசன், நீங்க அப்பாவை நம்பி இருக்கிறதுனால இதை செய்வேன் என்று அப்பா சொல்றாங்க. யோவேல் 2ஆம் அதிகாரம், Joel 2nd chapter verse 26 and 27. யோவேல் 2ஆம் அதிகாரம் 26 27. நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு, அல்லேலூயா. இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, நீங்க சம்பூரணமாய் சாப்பிடுவீங்க. எனக்கு ஒருவேளை உணவு கூட இல்லையே, எனக்கு பண பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். அப்பா இன்னைக்கு காலை நேரத்துல உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, நீங்க சம்பூரணமாய் சாப்பிட்டு. சோத்திரம். எல்லாவற்றிலும், not only the food, சாப்பாடு மட்டுமல்ல, எந்த ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி இந்த காலை நேரத்துல நீங்க பார்க்கலாம். சரீரத்துல சுகமா இருக்கலாம். சோத்திரம். என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் அப்பா இன்னைக்கு அந்த ப்ராப்ளமை மாற்றி உங்களை சம்பூர்ணம் அடைய வைத்து அடுத்து திருப்தி அடைந்து என்று சொல்லுகிறார். சோத்திரம்.
மனுஷனுடைய கண்கள் திருப்தி ஆவதில்லை என்று வசனத்துல நம்ம பார்ப்போம். சோத்திரம். எந்த மனுஷனையும் திருப்தி பண்ணவே முடியாது. இதை விட அடுத்தது பெட்டரா இருக்குன்னு நினைப்பேன். ஆனா இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, நான் கொடுக்கிற நன்மை உங்களை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனுடைய கர்த்தர் நாமத்தை துதிப்பீர்கள். ஆண்டவர் இந்த நொடியிலிருந்து உங்களை அதிசயமா நடத்த போறாங்க. அதிசயமாய் நடத்தி நீங்க அந்த காரியத்தை பார்த்து இது எப்படி நடந்தது என்று சொல்லி அப்பா என்ன பண்ண போறீங்க? துதிக்க போறீங்க. துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. காலை நேரத்துல அப்பா மீண்டுமாய் சொல்றாங்க, அவருடைய பிள்ளைகள் நீங்க ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. யாருகிட்டையும் நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. 27வது வசனம், நான் இஸ்ரவேலின் நடுவிலே இருக்கிறவர் என்றும். அல்லேலூயா. இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, உங்க நடுவுல, உங்க மத்தியில, உங்க வீட்டுல, உங்க இருதயத்துல உங்க கூட தான் ஏசப்பா இருக்கிறாங்க. சோத்திரம். அடுத்து, நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர். சோத்திரம். வேற யாரும் இல்ல, அண்ட சராசரங்களை படைத்த நானே உன் தேவனாகிய கர்த்தர். அவரை அன்றி வேறு யாரும் இல்லை. ஏசப்பா தான் அற்புதம் செய்யறாங்கன்னு சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க? புரிந்து கொள்ளுகிற அந்த நேரத்துக்குள்ள ஆண்டவர் அழைத்து கொண்டு வருகிறார். வேறு ஒருவரும் இல்லை. சோத்திரம். அவரே தேவன், வேறு ஒருவரும் தேவன் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. மீண்டுமா சொல்றாங்க, அவரே தேவன், ஒருபோதும் நீங்க வெட்கப்பட்டு போவது இல்லை. எந்த காரியத்திலையும் அப்பா உங்களை வெட்கப்பட்டு போகவே விடவே மாட்டாங்க. ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு வசனம் பார்க்கலாம். சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Psalms 22nd chapter verse 5. உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா காலை நேரத்துல சொல்றாங்க, அப்பாவை தேடி வந்த நீங்க உங்களை எல்லா கண்ணிகளுக்கும் நான் தப்புவித்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்பாவை மட்டும் தேடாம இருந்தா என்னைக்கும் நீங்க அழிஞ்சு போயிருப்பீங்க. அப்பாவை தேடி வந்ததுனாலதான் அப்பா உங்களை எல்லா மறைவான கண்ணிகள் எல்லாவற்றிலிருந்து உங்களை தப்புவித்தேன் என்று சொல்லுகிறார். உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஏசப்பாவை நம்பி வந்த நீங்க மீண்டுமா சொல்றாங்க, நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. கடைசியா ஒரு வசனம், சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 80ஆம் வசனம், Psalms 119 verse 80. நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு. இந்த காலை நேரத்துல அப்பா திரும்ப திரும்ப சொல்றாங்க, நீங்க வெட்கப்படவே மாட்டீங்க. அப்படி நீங்க வெட்கப்பட்டு போகாம இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, என் இருதயம் உமது பிரமாணத்தில் வேதத்தில் உத்தமமா இருக்க கடவது. சோத்திரம். நம்ம வெட்கப்பட்டு போகாம இருக்கணும்னா என்ன செய்யணும்? பைபிள் அதிக அதிகமா படிக்கணும். படித்து அது என்ன பண்ணணும்? ஒபே பண்ணி பைபிள் படி நம்ம வேதத்தின்படி நடக்கணும். சோத்திரம். அப்படி நடக்கும் பொழுது இரட்டிப்பான நன்மையை தருவார். சோத்திரம். இப்பொழுது நம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் உங்க பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கீங்கப்பா. நீங்க சிறைப்பட்டு இருக்கீங்க, நான் விடுதலை தருகிறேன். அரணுக்கு திரும்புங்கள், ஏசப்பா கிட்ட திரும்புங்க, வேதத்துக்கு திரும்புங்க. சோத்திரம். அதிக அதிகமா வேதத்தை படிங்க. சோத்திரம். அப்படி நீங்க அந்த அரணுக்கு திரும்பும் பொழுது இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லி நீங்க வாக்கு கொடுக்கிறதுக்காய் சோத்திரம். இரட்டிப்பான நன்மை இப்பொழுதே பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகள் மேல இறங்கி வருகிறதுக்காய் சோத்திரம். அவர்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா அந்தகார வல்லமைகள், எல்லா மந்திர தந்திர கிரியைகள், எல்லா செய்வினைகள், எல்லா விக்கிரகத்தின் ஆவிகள், எல்லா சொரூபத்தின் ஆவிகள் எல்லாவற்றையும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்துல கடிந்து கொள்ளுகிறேன் அப்பா. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்துல எல்லா அசுத்த ஆவிகளை துரத்துகிறேன். Thank you Lord. இன்றைக்கே விடுதலை எல்லா சிறையிலிருந்து இன்னைக்கே அப்பா நீங்க விடுதலையை கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா மந்திர தந்திர கிரியைகள் செயலற்று போகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அக்கினி இறங்கி ஆம் தகப்பனே தண்ணீரை நக்கி போட்டது என்று சொல்லி எலியா பார்க்கிறோம் அப்பா. ஆம் ராஜா, அதே அக்கினி உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டுல ஆம் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எங்க மந்திர தந்திர கிரியைகள் இருக்கிறதோ இப்பொழுதே இறங்கி எல்லாவற்றையும் எரித்து ஒன்றுமில்லாமல் நக்கி போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த நொடியே நீங்க விடுதலையை கொடுத்து இரட்டிப்பான நன்மையை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அருளுகிறதற்காய் ஸ்தோத்திரம். வியாதியை கொண்டு வந்த எல்லா மந்திர தந்திர கிரியைகள், எல்லாம் விட்ச்கிராஃப்ட், எல்லாம் எல்லாம் thank you Jesus. ஒரு பிள்ளைகள் பொருளாதாரத்துல வரக்கூடாதபடி இருக்கிற தடைகள், ஆம் தகப்பனே பிள்ளைகளுக்கு நன்மை நடக்கக்கூடாதபடி எல்லா காரியங்களும் இன்றோடு ஒரு முடிவுக்கு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். என் பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, அவர்கள் திருப்தி ஆவார்கள். இந்த காலை நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளை நீங்க திருப்தி ஆக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நீங்க தந்து ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் கூட இருந்து ஏசப்பா எனக்கு இரட்டிப்பான நன்மை தந்தார் என்று எல்லாம் துதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறதற்காக ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லோரும் எதேச்சையாக அல்லப்பா, நீங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு விடுதலையை கொடுக்கணும்னு அழைத்து கொண்டு வந்து பார்த்த ஒவ்வொருவருக்கும் நீங்க விடுதலையை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். நாளை தினத்திலும் பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போங்க, இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. God bless you. Praise the Lord.